வணக்கம், SRS real எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி 2 ஏக்கராங்க. 3.5 ஏக்கராவில் பிரித்து 2 ஏக்கரா கொடுக்குறாரு. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் டு பல்லடம் மெயின் ரோடு நெகமம்ங்க. நெகமத்துலேருந்து லெஃப்ட் சைடில் உங்களுக்கு ஒரு 7 கிலோமீட்டரில், 6 to 7 கிலோமீட்டரில் இந்த பூமிக்கு ரீச் பண்ணிக்கலாமுங்க. பியூர் செம்மண் காடுங்க. பூரா கண்ணு புள்ள ஓட்டு வச்சுக்கிறாரு. 2.5 வருஷம் இருக்கும். அருமையான மண்ணுங்க. வழித்தடம் பார்த்தீங்கன்னா 12 அடிங்க. 2 நாள் கூட்டு கிணத்துல தண்ணி ஷேர் உண்டுங்க. சொல்லும் விலை 1.10ங்க. 2 ஏக்கரும் சேர்ந்து 1,10,00,000 ரூபா சொல்கிறாங்க. முன்ன பின்ன அனுசரித்து பண்ணலாமுங்க. ஐட்டம் பாருங்கள், 2 நாள் தண்ணி ஓட்டுருக்குது. அருமையான ஐட்டம். பூரா உள்ள விசப்பூடு முளைச்சிருக்குதுங்க. உழவு ஓட்டாமல் வச்சுக்கிறாங்க மழையினால். மழை கம்மியாச்சுன்னா ஓட்டிடுவாங்க. பூமி பாருங்க, சூப்பராக இருக்கும். அருமையான பூமி, ஸ்கொயராக வந்துடுது உங்களுக்கு. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போகிற வீடியோ அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டே இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி சீக்கிரம் போயிருங்க. நம்ம சேனல் மூலிமா வீடியோ பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். மண் தடம் தானுங்க, 12 அடி தடம். ஒரு 200 மீட்ரு உள்ளே வர மாதிரி தான் வரும். ஆனால் பூமி பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குங்க. தப்பே சொல்ல மாட்டேங்க. காட்டுக்காரர் எங்கே இருக்கிறாரு கூப்பிடுங்க, உட்காந்து பேசலாம் அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு இருக்கும். 2 ஏக்கரும் சேர்ந்து 1,10,00,000 ரூபா சொல்லும் விலைங்க. அதுலேருந்து நெகாசிபிள் ஆகும். கான்டாக்ட் பண்ணுங்கள். மாலை நேரம்ங்க நான் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறது. அதனால் கொஞ்சம் கருமுசுன்னு தெரியும், மோடம் போட்டிருக்குது. 6:30 மணிங்க நான் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன்.
ஏறி தான் செம்மண் கிணத்து மண் எடுத்து சென்டரில் போட்டுவிட்டா அது ஆகும். புரிஞ்சுதுங்களா?